அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். மன வருத்தம், என்னவென்றே தெரியாத குழப்பங்கள், மன அழுத்தம், மன சோர்வு இதெல்லாம் உங்களுக்கு இருந்து வாழ்க்கையில் எந்த முயற்சியும் எடுக்க விடாமல் தடுக்குதா? தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. பூஜை, விரதம், மந்திரம் அல்லாத ஒரு எளிமையான பரிகாரம். அது மாதிரி நிம்மதியான உறக்கம் வரலை, குடும்பத்தில் என்னால் சந்தோஷமாக யார் கூடயும் இருக்க முடியலை, இயல்பாக இருக்க முடியல, ஏதாவது ஒரு குழப்பத்தோடையே நான் இருக்கிற மாதிரி எனக்கே என் மேலே கோபம் வருது அப்படிங்கிறவங்களும் தவறாமல் செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம். இதற்கு தேவையான பொருள் ஒரு பாக்கெட் கல்லுப்பு, ஒரு கண்ணாடி டம்ளர். புதுசாக கூட வாங்கி வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கண்ணாடி டம்ளர் எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு நிறக்க தண்ணி ஊற்றி நீங்கள் தூங்குற இடத்துல தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் நான் செய்ய சொல்லியிருக்கேன். முடிந்தால் நீங்கள் எல்லா நாளுமே தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு மாதவிலக்காக இருந்தாலும் தவறு கிடையாது, தாராளமாக செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரிவா திருவடிபாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.